ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் காமிகா ஏகாதசி விரத மகிமை பற்றி பார்க்கலாம். புண்ணிய சீலரான யுதிஷ்டிர மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணரிடம், மேலான பரம்பொருளே, ஆடி மாத சுக்லபட்சத்தில் வரும் புண்ணிய திதியான தேவசயனி ஏகாதசியை பற்றியும் அந்த நாளில் ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பதால் கிட்டும் ஒப்பற்ற பலன்களை பற்றியும் அறிந்து கொண்டேன். இப்பொழுது ஆடி அல்ல சிராவண மாதத்தின் கிருஷ்ணபட்சத்தில் வரும் ஏகாதசி திதியை பற்றிய விவரங்களை அறிந்து கொள்ள விரும்புகிறேன். ஆகையால் கோவிந்தா, என் மீது கருணை கொண்டு அந்த ஏகாதசியின் பெருமைகளை விரிவாகச் சொல்லுங்கள். முதன்மையான தெய்வமே ஸ்ரீ வாசுதேவா, எனது பணிவான நமஸ்காரங்களை தங்களது திருப்பாதங்களில் சமர்ப்பிக்கின்றேன் என்று கூறினார். ஸ்ரீ கிருஷ்ணர் அதற்கு பதிலளிக்கையில், தர்மத்தை என் நிலையிலும் விடாது காக்கும் யுதிஷ்டிரா, ஒருவனது பாவங்களை எல்லாம் அழித்து சுப விளைவுகளை ஏற்படுத்தும் ஏகாதசி உபவாசத்தின் மகிமையை பற்றி சொல்கிறேன், கேள், கவனமாக கேள் என்று கூறிவிட்டு பின்வருமாறு கூறலாயினார். ஒரு முறை நாரத ரிஷியும் பிரம்மாவிடம் இந்த ஏகாதசியின் மகாத்மியத்தை பற்றி எடுத்துச் சொல்லுமாறு கேட்டுக்கொண்டார். நாரதர் தனது தந்தையான பிரம்மாவை நோக்கி, தண்ணீரில் பிறக்கும் தாமரை மலரின் மீது அரசன் சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பதைப் போல் காட்சியளிப்பவரே, அனைத்து உயிர்களையும் படைக்கும் வல்லமை பெற்றவரே, மைந்தனான எனக்கு ஆடி சிராவண மாதத்தின் கிருஷ்ணபட்சத்தில் வரும் ஏகாதசி திதியின் பெயர் என்ன? அப்புண்ணிய தினத்தன்று வழிபட வேண்டிய கடவுளை பற்றியும் கடைபிடிக்க வேண்டிய விரத வழிமுறைகளையும் விரதத்தை மேற்கொள்வதால் கிட்டும் நற்பலன்களையும் விரிவாக எடுத்துச் சொல்லுங்கள் என்று வேண்டிக் கொண்டார். பிரம்மா அதற்கு பதிலளிக்கையில், என் அருமை மகனே நாரதா, இவ்வுலகத்தின் நலனுக்காக நீ தெரிந்து கொள்ள விரும்பிய அனைத்தை பற்றியும் உனக்கு விரிவாக எடுத்துச் சொல்கிறேன், கவனமாக கேள். ஆடி அல்லது சிராவண மாதத்தில் வரும் கிருஷ்ணபட்ச ஏகாதசி காமிகா ஏகாதசி என்ற பெயரால் அழைக்கப்படுகின்றது. மிகவும் புண்ணியமானது இந்த விரத மகிமை. காமிகா ஏகாதசியின் மகத்துவம் சொல்லில் அடங்காதது. இவ்வேகாதசியின் மகாத்மியத்தை வெறும் காதால் கேட்பவர்களே அஸ்வமேத யாகம் நடத்திய பலனை பெறுவர் என்றால் இதன் பெருமையை நாம் உணர்ந்து கொள்ளலாம். சங்கு, சக்கரம், கதை, தாமரை ஆகிய நான்கு திவ்ய ஆயுதங்களையும் தன் நான்கு திருக்கரங்களில் ஏந்தி கதாதரன் என்னும் திருநாமத்தாலும் ஸ்ரீதரன், ஸ்ரீஹரி, ஸ்ரீ விஷ்ணு, மாதவன், மதுசூதனன் என்னும் மற்ற திருநாமங்களாலும் போற்றப்படும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வணங்குவோருக்கும் அவரது பாதார விந்தங்களே சரணாகதி என்று தியானிப்போருக்கும் நிச்சயமாக பெரும் நற்பலன்கள் கிட்டும்.
காமிகா ஏகாதசி அன்று ஸ்ரீ மகாவிஷ்ணுவிற்கு செய்யப்படும் பூஜை, ஆராதனை ஆகியவை ஒருவருக்கு புண்ணிய கஷேத்திரமான காசியின் கங்கையில் நீராடுதல், நைமிச்சாரண்ய வனத்தில் நீராடி வழிபடுதல் அல்லது புவியில் என்னை மூலவராக கொண்ட புஷ்கர திருத்தலத்தில் நீராடி வழிபடுதல் ஆகியவற்றினால் கிடைக்கக்கூடிய அருளாசிகளை விட பன்மடங்கு மேலான புண்ணியத்தையும் அருளையும் பெற்றுத்தரக்கூடியது. பனிசூழ் இமாலயத்தில் அமைந்துள்ள கேதாரிநாத் சென்று பிரபு கேதாரநாதரின் தரிசனம் அல்லது சூரிய கிரகணத்தின் போது குருக்ஷேத்திரத்தில் புண்ணிய நீராடுதல் அல்லது பூமியை தானமாக அளிப்பதால் கிட்டும் புண்ணிய பலன் அல்லது பூஜைக்குரிய விஷ்ணு மூர்த்திகளாக கருதப்படும் சால கிராமங்களை தன்னகத்தே கொண்ட தெய்வீக நதியான கண்டகி நதியில் நீராடுதல் அல்லது சிம்ம ராசியில் குரு பகவான் கோச்சாரம் செய்யும் காலம் சோமவார பூர்ணிமா தினத்தன்று கோதாவரி நதியில் நீராடுதல் இவை அனைத்தையும் செய்வதால் கிட்டும் நற்பலனை விட இந்த மாத கிருஷ்ணபட்சத்தில் வரும் காமிகா ஏகாதசி விரதத்தை அதற்குரிய வழிமுறைப்படி மேற்கொள்வதுடன் அன்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை ஆராதனையுடன் வழிபடுவது மிக அதிக நற்பலன்களை அருளும். காமிகா ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பதால் கிடைக்கும் நற்பலனானது பால் சுரக்கும் பசுவை கன்றுடனும் தீவனங்களுடனும் தானமாக அளிப்பதால் கிடைக்கும் நற்பலனுக்கு சமமானது. சுபமான காமிகா ஏகாதசி தினத்தன்று ஸ்ரீதரன் என்னும் திருநாமத்தை கொண்ட ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வணங்குபவரின் பக்தியை தேவர்களும் கந்தர்வர்களும் நாகர்களும் பன்னாகர்களும் மெச்சுவர். கடந்த பிறவியின் பாவங்களை கண்டு அஞ்சுபவரும் இப்பிறவியில் பாவங்களை விளைவிக்கும் ஆதாயகரமான வாழ்க்கையில் மூழ்கி இருப்பவரும் தங்களால் இயன்ற அளவிற்கு இந்த காமிகா ஏகாதசி விரதத்தை அனுஷ்டித்து தம் பாவங்களிலிருந்து விடுதலை பெறலாம். காமிகா ஏகாதசி தினமானது அனைத்து தினங்களையும் விட மிகவும் பவித்திரமான நாளாகும். ஆகையால் அன்று விரதம் மேற்கொள்வதால் அனைத்து பாவங்களையும் அழிக்கும் சக்தி கொண்டதாக உள்ளது. நாரதா நாரதா ஸ்ரீஹரியே இந்த ஏகாதசி தினத்தை பற்றி கூறும்போது காமிகா ஏகாதசி அன்று விரதத்துடன் உபவாசம் இருப்பதால் கிட்டும் புண்ணியம் பக்தி இலக்கியங்கள் ஆகிய அனைத்தையும் படிப்பதால் கிட்டும் புண்ணியத்தை விட பன்மடங்கு மேலானது என்று அருளியுள்ளார். காமிகா ஏகாதசி அன்று விரத வழிமுறைகளின்படி உபவாசம் இருந்து இரவில் கண் விழித்து ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் மகிமையை விளக்கும் புராணங்களை பாராயணம் செய்பவர் யமதர்மராஜனின் கோபத்திற்கு ஒருபோதும் ஆளாக மாட்டார்கள். பவித்திரமான காமிகா ஏகாதசி தினத்தன்று உபவாசத்துடன் விரதத்தை கடைபிடிப்பவர் தன் பிறப்பு இறப்பு என்னும் மா மாய சக்கரத்திலிருந்து விடுபட்டு மறுபிறவியில்லாத நிலையை அடைவர் என்பது நிச்சயம். கடந்த காலத்திலும் நிறைய தவசிகளும் யோகிகளும் இந்த காமிகா ஏகாதசி தினத்தன்று விரதம் மேற்கொண்டு மிக உயர்ந்த ஆன்மீக நிலையினை அடைந்துள்ளனர். ஆகவே அவர்கள் காட்டிய நல்வழியை பின்பற்றி நாமும் அன்று உபவாசம் இருந்து விரதம் அனுஷ்டிப்பது மிக நல்லது. அன்று ஸ்ரீஹரியை துளசி இலைகளால் வணங்குவோர் தம் பாவத்தின் விளைவுகளிலிருந்து விடுபடுவர். மேலும் எப்படி தாமரை இலையானது தண்ணீரில் இருந்தாலும் தண்ணீருடன் தொடர்பு இல்லாமல் இருக்கின்றதோ அதேபோல் அவர்கள் பாவங்கள் தீண்டாமல் வாழ்வர். ஸ்ரீஹரிக்கு அன்று பவித்திரமான ஒரு துளசி இலையை சமர்ப்பித்து பூஜிப்பவர் அடையும் புண்ணியமானது ஒருவர் இருநூறு கிராம் தங்கம் மற்றும் எண்ணூறு கிராம் வெள்ளியை தானம் செய்வதால் அடையும் புண்ணியத்திற்கு சமமானது. முத்து, பவளம், மாணிக்கம், புஷ்பராகம், வைரம், வைடூரியம், கோமேதகம் போன்ற விலை மதிப்பில்லாத கற்களினால் செய்யப்படும் பூஜையை விட இந்த பவித்திரமான துளசி இலைகளால் செய்யப்படும் பூஜையானது பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவிற்கு மிகுந்த பிரீத்தியை அளிக்கின்றது. புதிதாக தோன்றிய மலர்களுடன் கூடிய துளசியை பகவான் கேசவனுக்கு சமர்ப்பிப்பவர் இப்பிறவி மட்டுமல்லாது தன் முந்தைய பிறவியின் பாவங்களும் நீங்க பெறுவர். மேலும் காமிகா ஏகாதசி அன்று துளசி தேவியை தரிசனம் செய்பவர் தம் பாவங்கள் அழியப் பெறுவர். அன்று துளசி தேவியிடம் துளசி இருக்கும் இருக்கும் இடத்தை மெழுகி கோலமிட்டு பூஜை செய்து பிரார்த்தனை செய்தால் ஒருவருடைய அவர் தன்னுடைய நோய் நொடிகளிலிருந்து நிவர்த்தி அடைவர். அன்று துளசி செடிக்கு நீர் ஊற்றுபவர் எக்காலத்திலும் யம தர்மராஜனை கண்டு அஞ்ச வேண்டியதில்லை. துளசி செடியின் சிறிய நாற்றினை நடுபவர் அல்லது பதியம் போடுபவர், அதாவது மாற்று நாற்று நடுபவர் தம் வாழ்நாள் முடிவில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் இருப்பிடத்தை அடைவர். தினமும் துளசி தேவியை பூஜித்து ஆராதித்தால் நமது பக்தியின் சேவையினால் மோட்ச பிராப்தியை அடையலாம். துளசி தேவிக்கு தினம் அணையாமல் எரியும் நெய் விளக்கேற்றி பூஜிப்பவரின் புண்ணிய கணக்கை யமதர்மராஜனின் சித்திரகுப்தனாலும் கணக்கிட இயலாது. பவித்திரமான இந்த காமிகா ஏகாதசி தினமானது பகவானுக்கு மிகவும் பிரியமான நாளாகும். ஆகையால் அன்று முன்னோர்கள் அனைவரும் நெய் விளக்கேற்றி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபட்டு ஸ்வர்க்கத்தை அடைந்து அமிர்தத்தை அருந்தும் பாக்கியம் பெற்றனர்.
அன்று எவர் ஒருவர் நெய் அல்லது நல்லெண்ணெயினால் விளக்கேற்றி ஸ்ரீ கிருஷ்ணரை பூஜித்து ஆராதிக்கின்றாரோ அவர் தன் பாவங்களிலிருந்து விடுதலை பெற்று முடிவில் சூரியனின் வாசஸ்தலமான சூரிய மண்டலத்தை பத்து மில்லியன் விளக்குகளின் பிரகாசத்திற்கு சமமான பிரகாசமான உடலுடன் அடைவர். இந்த ஏகாதசியானது மிகவும் பவித்திரமானது. அது மட்டுமல்லாமல் மிகவும் சக்தி பெற்ற நாளுமாகும். இந்நாளில் உபவாசம் இருக்க இயலாதோர் தங்களால் முடிந்த வழிமுறைகளை பின்பற்றினாலே தங்கள் முன்னோர்களுடன் ஸ்வர்க்கம் அடைவர். இவ்வாறு பிரம்மதேவர் கூறினார். இதை கூறிய ஸ்ரீ கிருஷ்ணர் யுதிஷ்டிர யுதிஷ்டிரனிடம், ஹே யுதிஷ்டிரா மகாராஜனே, பாவங்களை நீக்கி எண்ணில்லாத பலன்களை வழங்கும் காமிகா ஏகாதசியின் பெருமைகளை பிரஜாபதி பிரம்மா தனது புதல்வன் நாரதருக்கு உரைத்ததை அப்படியே நான் உனக்கு உரைத்துள்ளேன். இப்புனித காமிகா ஏகாதசி விரதமானது பிராமணனை கொன்றதால் உண்டான பிரம்மஹத்தி, அதாவது அந்த தோஷம் நீங்க பெற்று கருவில் வளரும் குழந்தையை அழித்த பாவம் போன்ற கொடிய பாவங்களிலிருந்து நிவர்த்தி அளிக்கும் பேறு பெற்றது. இவ்விரதம் அதிக புண்ணியத்தை அளிக்க வல்லது. எனவே இவ்விரதத்தை கடைபிடிப்போர் பக்தி யோகத்தில் சிறந்து விளங்குவர். அப்பாவிகளை கொல்வதால் உண்டாகும் பாவங்கள், அதாவது பிரம்மஹத்தி தோஷம், சிசுஹத்தி தோஷம், பக்திமான் மற்றும் களங்கமில்லாத பெண்ணை கொன்ற தோஷம் போன்ற பாவங்களின் விளைவுகளிலிருந்து காமிகா ஏகாதசியின் மகாத்மி மகாத்மியத்தை கேட்பதால் நிவர்த்தி பெறலாம். ஆனால் இதை கொண்டு ஒருவர் முதலில் கொலை பாதகம் புரிந்துவிட்டு பின்னர் காமிகா ஏகாதசியின் மகாத்மியத்தை கேட்பதால் நிவர்த்தி பெறலாம் என்று நினைக்கக்கூடாது. அது தவறானது. அறிந்தே கொலைபாதகம் போன்ற கொடிய பாவங்களை புரிவதற்கு எந்த சாஸ்திரத்திலும் மன்னிப்பே கிடையாது என்பதை ஞாபகத்தில் வைக்க வேண்டும் என்றார். எவர் ஒருவர் பவித்திரமான இந்த காமிகா ஏகாதசியின் பெருமையை விவரிக்கும் மகாத்மியத்தை பக்தியுடனும் ஸ்ரத்தையுடனும் நம்பிக்கையுடனும் கேட்கிறாரோ அல்லது படிக்கிறாரோ அவர் தன் பாவங்களிலிருந்து விடுபட்டு ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் வாசஸ்தலமான விஷ்ணுலோகம் எனப்படும் வைகுண்டத்தை அடைவர். பிரம்ம வைவர்த்த புராணம் ஸ்ராவண ஆடி மாத ஆடி அல்லது ஸ்ராவண மாத கிருஷ்ணபட்ச ஏகாதசி, அதாவது காமிகா ஏகாதசி என்று அழைக்கப்படும் ஏகாதசியின் மகிமையை விவரிக்கும் படலம் முடிவு பெற்றது. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.